எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம தலைக்கு மேல இருக்கிற ஆனா கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்தை பத்தி பார்க்க போறோம். ஆமாங்க, நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கிற அந்த சேட்டலைட்ஸ் போற ஹைவேஸ் பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.
சுற்றுப்பாதை, அதாவது ஆர்பிட்னு சொன்னா நம்ம மனசுக்கு என்ன வரும்? ஏதோ ராக்கெட் மேல போறது இல்லையா? ஆனா உண்மையில அது ஒரு டெஃபினிஷனே ரொம்ப கவிதையா இருக்கு. ஒரு சுற்றுப்பாதைங்கிறது ஒரு துல்லியமான, தொடர்ச்சியான, தடையற்ற வீழ்ச்சி. ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். விண்வெளியில சுத்துற ஒவ்வொரு சேட்டலைட்டும் உண்மையில பூமியை நோக்கியே விழுந்துகிட்டு இருக்கு.
ஒரு சேட்டலைட்டை ஆர்பிட்ல வைக்கிறதுக்கு இருக்கிற ரகசியமே அத மேல அனுப்புறதுல இல்ல, அது ரொம்ப ரொம்ப வேகமா பக்கவாட்டுல வீசுறதுல தான் இருக்கு. எவ்ளோ வேகமானா அது பூமியை நோக்கி விழ ஆரம்பிக்கும் போது பூமி அதுக்கு கீழ இருந்து வளைஞ்சு விலகி போயிடும். அதனால அது என்னைக்கும் தரைய தொடாம பூமியை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். இதுதான் ஆர்பிட்டோட அடிப்படை கான்செப்ட். சரி, நம்ம பயணத்தை பூமியிலிருந்து மேல் நோக்கி ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் ஸ்டாப் தாழ்புவி சுற்றுப்பாதை, சுருக்கமா LEO. இத நம்ம விண்வெளியோட ரொம்ப பிஸியான ஒரு சிட்டி சென்டர்னு கூட சொல்லலாம். LEO பூமிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதால அங்க இருக்கிற சேட்டலைட்கள் எல்லாம் நம்ப முடியாத வேகத்துல போகும். ஒரு சேட்டலைட் வெறும் 90 நிமிஷத்துல பூமியை ஒரு தடவை சுத்தி வந்துடும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு சினிமா பார்த்து முடிக்கிறதுக்குள்ள அது இந்த உலகத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடும்.
இந்த வேகத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மணி நேரத்துக்கு 17,500 மைல்கள். புவியீர்ப்பு விசையிலிருந்து தப்பிச்சு தொடர்ச்சியா அந்த ஆர்பிட்ல இருக்கணும்னா சேட்டலைட்ஸ்கள் இந்த அசுர வேகத்துல பயணிச்சுதான் ஆகணும். இதுதான் லியோவை வேகமான பாதைன்னு சொல்றதுக்கு காரணம்.
லியோல இருக்கிறதுல சில நல்ல விஷயங்களும் இருக்கு, சில சேலஞ்சஸும் இருக்கு. பூமிக்கு பக்கத்துல இருக்கிறதால சிக்னல் லேட்டன்சி, அதாவது தாமதம் ரொம்ப ரொம்ப கம்மி. இதனால தான் ரியல் டைம் இன்டர்நெட்க்கு இது ரொம்ப சூப்பரா செட் ஆகுது. ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, ஒரு சேட்டலைட்டால பூமியோட ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் பார்க்க முடியும். இதனால தான் ஸ்டார்லிங்க் மாதிரி திட்டங்களுக்கு உலகம் முழுசும் கவரேஜ் கொடுக்க ஆயிரக்கணக்கான சேட்டலைட்கள் தேவைப்படுது.
சரி, இந்த எல்லியோல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்க்கலாமா? இது வெறும் சேட்டலைட்களுக்கான இடம் மட்டுமில்ல. சர்வதேச விண்வெளி நிலையம், அதாவது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இங்கதான் இருக்கு. மனுஷங்க விண்வெளியில வாழ்ற ஒரே இடம் இதுதான். அதோட ஸ்டார்லிங்க் இன்டர்நெட், பூமிய ஹை ரெசல்யூஷன்ல போட்டோ எடுக்கிற உளவு சேட்டலைட்கள், அப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹபிள் டெலிஸ்கோப்னு எல்லாமே இந்த பரபரப்பான பகுதியில தான் இருக்கு.
இப்போ நாம லியோவோட அந்த பரபரப்பான சிட்டி சென்டர்ல இருந்து கொஞ்சம் மேல போனா விண்வெளியோட சப் ஏர்ப்ஸ்னு சொல்லக்கூடிய நடுத்தர புவி சுற்றுப்பாதைக்கு வந்துடுவோம். இங்க வேகம் கொஞ்சம் கம்மி, ஆனா பார்வை இன்னும் கொஞ்சம் விசாலமானது. இது ஒரு பேலன்ஸ்டான இடம்.
இங்க இருக்கிற நம்பர்ஸ பார்த்தாலே தெரியும், இது லியோக்கும் நாம அடுத்து பார்க்க போற ஜியோக்கும் நடுவுல இருக்கு. இங்க சேட்டலைட் கொஞ்சம் மெதுவாதான் சுத்தும். ஒரு ரவுண்ட முடிக்கிறதுக்கு 2ல இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் எடுத்துக்கும்.
மியோவோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இது குளோபல் நேவிகேஷன் சிஸ்டம்ஸ்க்கு, அதாவது வழி செலுத்தலுக்கு ஒரு பர்ஃபெக்டான இடம். அதோட உயரமும் வேகமும் உலகம் முழுசையும் கண்காணிக்க ரொம்ப பொருத்தமா இருக்கு.
மியோவோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, குளோபல் கவரேஜ்க்கு LEO மாதிரி ஆயிரக்கணக்கான சேட்டலைட்ஸ் தேவையில்ல. வெறும் 20ல இருந்து 30 சேட்டலைட்ஸ் இருந்தாலே போதும். ஆனா இந்த பாதையில ஒரு பெரிய சவால் இருக்கு. அதுதான் ஆபத்தான வான் ஆலன் கதிர்வீச்சு பட்டைகள். அதனால இங்க இருக்கிற சேட்டலைட்கள் எல்லாம் அந்த கடுமையான கதிர்வீச்சு தாங்குற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான ஷீல்டிங்கோட உருவாக்கப்படணும்.
நீங்க உங்க போன்ல இல்ல கார்ல GPS use பண்றீங்கல்ல, அது எப்படி வேலை செய்யுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் இந்த MEO சுற்றுப்பாதையில இருக்கிற சேட்டலைட்கள் தான். அமெரிக்காவோட GPS, ஐரோப்பாவோட கெலிலியோ, ரஷ்யாவோட குளோனாஸ்னு உலகத்தோட முக்கியமான நேவிகேஷன் சிஸ்டம்ஸ் எல்லாமே இங்க இருந்து தான் வேலை செய்யுது.
இப்போ நம்ம பயணத்தோட உச்சத்துக்கே வந்துட்டோம். புவிநிலை சுற்றுப்பாதை, அதாவது GEO. இது விண்வெளியோட எக்ஸ்க்ளூசிவான பென்ட் ஹவுஸ்னு சொல்லலாம். இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான இடம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஆயிரக்கணக்கான மைல் வேகத்துல சுத்துற ஒரு பொருள் பூமியில இருந்து பார்க்கும்போது மட்டும் எப்படி ஒரே இடத்துல நிலையா தெரிய முடியும்? இது ஒரு புதிர் மாதிரி இருக்குல்ல?
இதுக்கான பதில் இந்த மூணே மூணு கண்டிஷன்ஸ்ல தான் இருக்கு. ஒரு சேட்டலைட் சரியா 35,786 கிலோமீட்டர் உயரத்துல ஒரு பெர்ஃபெக்டான வட்டப்பாதையில பூமத்திய ரேகைக்கு நேர் மேல சுத்தும்போது அதோட சுத்துற வேகம் பூமி சுத்துற வேகத்தோட கரெக்டா மேட்ச் ஆகிடும். இதனால அது பூமியில ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல அப்படியே நிக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, உங்க வீட்டு டிஷ் ஆண்டனாவை ஒரு தடவை செட் பண்ணிட்டா போதும், அதை திரும்ப நகர்த்தவே தேவையில்ல. ஆனா இதுல இருக்கிற பெரிய மைனஸ் பாயிண்டே சிக்னல் தாமதம் தான். பூமிக்கும் சேட்டலைட்டுக்கும் தூரம் ரொம்ப அதிகங்கிறதால சிக்னல் போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதனால தான் சேட்டலைட் ஃபோன் கால்ஸ்ல ஒரு மாதிரி லேக் இருக்கும்.
நாம தினமும் பயன்படுத்துற நிறைய சேவைகள் இந்த ஜியோவை நம்பித்தான் இருக்கு. நம்ம வீட்ல பாக்குற சேட்டலைட் டிவி, நியூஸ்ல காட்டுற அந்த முழு பூமியோட வானிலை படங்கள், அப்புறம் ரொம்ப முக்கியமான ராணுவ தகவல் தொடர்புகள் எல்லாமே இந்த உயரமான நிலையான பார்வையிலிருந்து தான் நமக்கு கிடைக்குது.
இதுவரைக்கும் நாம மூணு முக்கியமான சுற்றுப்பாதைகளை பத்தி பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் பின்னாடி வந்து நம்ம தலைக்கு மேல இருக்கிற இந்த மொத்த சூழலையும் ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூல பார்க்கலாம்.
இந்த டேபிள் நாம இதுவரைக்கும் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் சுருக்கமா காட்டுது. பாருங்க, LEOனா குறைஞ்ச தாமதம், இன்டர்நெட், MEOனா குறைவான சேட்டலைட்ஸ், நேவிகேஷன், GEOனா நிலையான பார்வை, பிராட்காஸ்டிங். ஒவ்வொன்னுக்கும் அதோட தனிப்பட்ட பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கு.
ஆனா இந்த எல்லா நடவடிக்கைகளுக்கும் ஒரு இருண்ட பக்கமும் இருக்கு. குறிப்பா LEO ரொம்ப பரபரப்பான பகுதியா இருக்கறதால அங்க ரொம்ப நெரிசலும் அதிகமாயிடுச்சு. வேலை செய்யாத சேட்டலைட்கள், ராக்கெட் பாகங்கள்னு இந்த மாதிரி விண்வெளி குப்பைகள் ரொம்ப வேகமா சுத்திட்டு இருக்கு. இது ஒரு பெரிய வளர்ந்து வர பிரச்சனையா மாறிட்டு இருக்கு.
இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி இந்த சுற்றுப்பாதைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது வெறும் சயின்ஸ் ஆர்வம் மட்டுமல்ல, விண்வெளியில நம்மளோட எதிர்காலத்தை பாதுகாப்பா நிலையான முறையில மேம்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதனால நாம் ஒரு முக்கியமான கேள்விக்கு வரோம். விண்வெளி நம்மளோட அடுத்த எல்லையா விரிவடையும் போது இந்த சுற்றுப்பாதை பொது இடங்களை நாம எல்லாரும் பாதுகாப்பா பயன்படுத்துறதுக்கு எப்படி நிர்வகிக்க போறோம்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.